மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி பார்க்கிறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில வந்து அதிமுக கூட்டணியில அதிமுக சார்பில் மரகதம் குமாரவேல் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இங்கு வந்து மதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட மல்லை சத்யா வந்து தோல்வி அடைந்திருக்கிறார். அதிமுக வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 86,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மதிமுக வந்து 83,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 9,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 1488 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக திமுகவை விட கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
இப்ப மதிமுக ரொம்ப முக்கியமான தலைவர் சார் இவரு. ஆனா அவரோட தோல்வி வந்து கொஞ்சம் ரொம்ப பரிதாபத்திற்குரிய தோல்வி தான் இது. ஏன்னா அவர் வெற்றி பெற வேண்டிய நபர் வந்து இங்க ஏதோ அரசியல் களம் தான் வேலை செஞ்சிருக்கிறது இல்ல.
ஆமா.
சரிங்க சரிங்க சார்.
இது மதுராந்தகமும் ஒரு தனி தொகுதி தான், தனி தொகுதி. அப்புறம் மக்களவை 2024 மக்களவை தேர்தலில் மதுராந்தகம் இந்த சட்டமன்ற தொகுதியில திமுக 77,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. அதிமுக 65,000 வாக்குகள் தனித்து வாங்கியிருக்குது. பாஜக தனித்து 16,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. நாம் தமிழர் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தொகுதியில அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 81,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ.